Welcome to Krishni Vlogs. இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போறோம்னா கானா பாட்டு பாட போறோம். கீபோர்டில் மியூசிக்கை போட போறோம். யாரை பத்தி பாட போறோம்னா நம்மளோட Cartoon Superstar Shin Chan பாட்டி. டானா இப்ப என்ன பாட போறோம்? Shin Chan ஐ பத்தி பாட போறோம். டே டே சின்னச்சான், நீ பண்ணுறது டென்னசா, நீ பண்ணுற டார்ச்சரால எங்க வீடு ஃபுல்லா எரிச்சலாம். நான் பண்ணுற வாழ்நாள எங்க அப்பானால முடியல. நீ என்னமோ சொல்லற அமைதியோ அமைதி, உன்னால போனது எங்க வீட்டோட அமைதி. உன்னோட வீடியோ நீ பண்ற குருமா, அதை பார்க்க ஓடி வரோம் நாங்க எறும்பா. உன்னோட வீடியோக்கு குவியுது லைக்கு, அதை பார்த்தா எங்க வீட்டுல உடையுது மைக்கு. நீ பேசுற ரொம்பதான் ஓவரா, அத நான் பேசினா எகிரிட்டு போவரா. நீ என்னமோ என்னமோ பண்ற, ஆனா நீ எனிமி. ரிமோட்டை எடுத்தாலே எங்க வீட்டுல வந்து சுறாமி. ஃபேனு பேஜினால் நீ தான் பிரபலம். எங்க ஹோம்ல எப்போ பண்ற கலவரம். டே டே சின்னச்சான் பண்ண டென்னசான், டே டே சின்னச்சான் பண்ணறது டென்னசான், பண்ணறது டென்னசான், பண்ணறது டென்னசான், பண்ணறது டென்னசான். Thank you for watching my video. Subscribe to Krishni Vlogs. Like, share and comment. Thank you.